இந்த படம் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு வைப்ரேஷன், ஒரு எனர்ஜியும் கொண்டு வந்திருக்குன்னா அது அஜித் சாரோட complete energy towards Good Bad Ugly தான். ஃப்ரம் டே ஒன்லேருந்து டைட்டில் சஜஸ்ட் பண்ணதுலேருந்து, சஜஸ்ட் பண்ண அஹ், அந்த டைட்டில் வந்து அஜித் சார் சொன்னது தான் குட் பேட் அக்லி. அதுலேருந்து ஷூட்டிங் எண்டு முடிஞ்சு ஓவர் நைட்டில் டப்பிங் பண்ணிட்டு சார் ரேஸ் கிளம்புற வரைக்கும் அவரோட ஃபுல்லஸ்ட்டு வந்து படத்துக்கு கொடுத்துருந்தாரு. So I really thank you sir. நீங்கள் இப்போ ரேஸில் இருப்பீங்க, you'll be very busy. Thank you sir, I love you so much. நான் இதை எவ்வளோ தடவை உங்களுக்கு நான் வந்து ஆஹ், என் ஒய்ஃப் ஐஸ்வர்யாவுக்கு விட நான் உங்கள்கிட்ட தான் ரொம்ப I love you நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அது உண்மை sir. I love you so much. You come first after my family, after my mother, my father, you come next. Sorry Aishu. So இந்த இந்த- இந்த ஒரு ஒரு வருஷம் ப்ளஸ் டைம் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு டைமாக நான் பார்க்குறேன். என்னை ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காமான ஒரு மனுஷனாக வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷம் நான் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், நான் நான் ரொம்ப எக்ஸென்ட்ரிக் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணது அஜித் சார் தான். ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.